Trichy மலைக்கோட்டைக்கு இத்தனை முறை நான் போயும் இந்த இடத்த சரியாக பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன். அடுத்த முறை நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ. உச்சி பிள்ளையார் கோவிலிருந்து கீழே இருக்க தாயுமானவர் சந்நிதியை பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை நினச்சி. ஆனால் அன்னைக்கு என் கூடவே என் குடும்பமும் இருந்ததுனால அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இந்த கோயிலை பற்றி நம்ம பேசினாலே தாயுமானவர் சந்நிதி, அதோட சேர்த்து மேலே இருக்க உச்சி பிள்ளையார், இதை பற்றி தான் பேசுவோம். ஆனால் நம்ம பார்த்துருப்போம், ஆனால் அதை பற்றி பேசாத ஒரு டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தாயுமானவர் சந்நிதிக்குள்ளே நீங்கள் நுழையும் போது உங்கள் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்கும். அங்கே ஏராளமான சிலைகள் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? இதுக்கு மேலேயே மௌன மடம்னு சொல்லிட்டு அறுபத்து மூவர்னு எழுதி வச்சுருப்பாங்க. அதிக முறை இந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன், இந்த இடத்தையும் பார்த்துருக்கேன். ஆனால் ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு தான் நான் கடந்து வந்திருக்கேன். ஆனால் இதுக்கு பின்னாடியும் அதிக வரலாறு இருக்குது. இந்த அறுபத்தி மூணு பேரும் வேற யாரும் இல்லை, சிவனோட தீவிரமான பக்தர்கள் தான். அதாவது சிவனடியார்கள். இவங்களில் ஆண்கள் அதிகமாக இருந்தாலும் சொல்லிக்கிற அளவுக்கு பெண்களும் சில பேர் இடம்பெற்றிருந்தாங்க. பெரிய புராணத்தில் சேக்கிழார் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைவ சமயத்தை பின்தொடர்ந்த நாயன்மார்கள் அறுபத்தி மூவர்னு சொல்லியிருக்காரு. அதிக சிவன் கோயில்களில் இந்த மாதிரி நாயன்மார்களோட சந்நிதிகளை நீங்கள் பார்க்கலாம். பரவாயில்ல, வந்ததுக்கு கொஞ்சம் வாழைப்பழம் மாதிரி கிடைச்சிது. சுந்தரமூர்த்தி நாயனார் முத முதல்ல நாயன்மார்களை அறிமுகப்படுத்தும் போது அறுபது பேர்னு தான் அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் பிற்காலத்தில் தான் சுந்தரர், அவரோட பெற்றோர் சடையனார், இசைஞானியார்னு சேர்த்து மூன்று பேர் இதில் இணைக்கப்பட்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுந்தரமூர்த்தியார் மறைவுக்கு பிறகு நூறு வருஷம் கழித்து நம்பியாண்டார் நம்பி பாடும்போது நாயன்மார்கள் அறுபத்து மூவர்னு பாடியிருக்காரு. அப்போ தான் நாயன்மார்களை பாடிய சுந்தரரையும் அவரோட பெற்றோரையும் இதில் இணைச்சிருக்காரு. இந்த நாயன்மார்களை பற்றின வேற ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியே பேசிக்கிட்டே உச்சி பிள்ளையார் கோயிலுக்கே நம்ம வந்துட்டோங்க. இவ்வளோ உயரத்திலிருந்து அந்த பையனுக்கு பல விஷயம் கண்ணில் பட்டிருக்கலாம். இருந்தாலும் அங்கிள் அது என்னன்னு எங்கள் மாமா கிட்ட அவன் கேட்க,
இது சிமெண்ட் ஃபேக்டரிப்பா.
அது ஒன்றும் இல்லைங்க, இந்த உச்சி பிள்ளையார் கோயிலேருந்து பெரம்பலூர் சைடு, அதாவது வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா சில சிமெண்ட் ஃபேக்ட்ரிகள் இருக்கும். அதை தான் அந்த பையன் கேட்டான். மேலே போயிட்டு கீழேருந்து ஏறி வரவங்கள ஒரு சின்னதாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணலான்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ஒரு அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்து, பாவங்க அவங்க, நீங்களே பாருங்கள், கால் மணி நேரத்தில் மேலே ஏறி வந்துடலாம். இதுக்குள்ளேயே ஆயிரம் முறை மாமா என்னை தூக்குங்க, மாமா என்னை தூக்குங்கன்னு சொல்லி என்ன டயர்டாகிட்டு அவன் டயர்டான மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க.
அதான் அப்படி கவர் பண்ண.
நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க காற்று எவ்வளோ பயங்கரமாக அடிக்குதுன்னு. கேமராவே ஃபோக்கஸ் ஆகல பாருங்களேன்.
பாறை மேலே ஏறி போய் உச்சி பிள்ளையாரை பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே இறங்கி வரும்போது ஒரு அரச மரம் இருக்கும். பக்கத்துலேயே உட்காரத்துக்கு பெஞ்சும் போட்டிருப்பாங்க. கொஞ்ச நேரம் அங்கே உட்காருங்க. அங்கே அடிக்கிற அந்த காற்றும் அதோட அட்மாஸ்பியரும் வேற லெவலில் இருக்கும். நாங்கள் அதே மாதிரி சும்மா ஓரலாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டே இருக்கும்போது மாமா ஒரு கேள்வி கேட்டார், இந்த பாறையில் எப்படி இந்த அரச மரம் முளைச்சிருக்குன்னு. இந்த கோவிலை கட்டினவங்க நட்டிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது பறவைகள் சாப்பிட்டுட்டு விதையை போட்டிருக்கோம், அது மூலயமா வளர்ந்துருக்கும்னு நான் சொன்னேன். ஆனால் அவர் தெளிவாக சொன்னார், நான் கேட்டது பாறையில் எப்படி மரம் முளைக்கும்னு, நீ ஒரு அக்ரி ஸ்டூடெண்ட் தானே சொல்லுன்னு கேட்டார். நான் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தேங்க, நிஜமாலே எனக்கு தெரியல. ஒருவேளை இது சாத்தியமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியும்னா இதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் டாட்டா பை பை சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.